வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அன்னையாக விளங்கக்கூடிய காளிகாம்பாள். 1000 தாமரை மலர்களால் அர்ச்சனை பண்ணக்கூடிய இந்த பையனுடைய பெயர் ராகுல், Nandhinisvibes சப்ஸ்கிரைபர். அவங்க வீட்டில் நிறைய பெண்கள் கலந்துக்கிட்டு லலிதா சகஸ்ரநாமாவளி படித்து சிறப்பான முறையில் அழகான பூஜை நடந்தது. சம்பத்சராபிஷேகம் அப்படிங்கிறது வைகாசி மாத பரணி நட்சத்திரத்தில் காளிகாம்பாளுடைய ஜனன நாளாக அவதார தினமாக கொண்டாடப்படுது. கோயில் மாதிரி ஒரு வீட்டில் அழகாக மேடை அலங்காரங்கள்லாம் செய்யப்பட்டு அங்கே காளிகாம்பாள் ஜொலித்தது பார்க்க பார்க்க கண்ணுக்கு விருந்தா இருந்தது. பார்த்துட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அன்னையுடைய அவதார தினம் அப்படிங்கிறதுனால அவங்க கூடுதல் அழகோட ஜொலிச்சாங்க. அவங்களுடைய புடவை அழகு பாருங்க, தலை பின்னல் ஜடை அழகு பாருங்க, ஒன்னொன்னுமே நம்ம பார்த்து பார்த்து ரசிக்கலாம். இந்த விளக்கு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நானும் தேடிட்டு இருக்கேன். இந்த மாதிரி விளக்கு உங்க கண் பார்வையில கிடைச்சா பார்த்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா எனக்கு சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். நான் அந்த நான்முக விளக்கை பத்தி சொன்னேன். எவ்வளவு அழகா மகாமேருவுக்கு புடவை அலங்காரங்கள் பண்ணி மனோரஞ்சிதம் செண்பக பூக்கள் அப்படின்னு நிறைய பூக்களை சாத்தி மகிழம்பூ மணக்க மணக்க அம்பாளுடைய தரிசனம் நீங்க பாக்குறீங்க. நீங்க இப்ப பாக்குறது பத்ரகாளி Amman. ஆனா எவ்வளவு சாந்த சொரூபியா அம்மா இருக்காங்கன்றத கண்கொள்ளா காட்சியா பார்த்துட்டே இருக்க முடியுது. அம்பாளுடைய ஜடை அழக நான் ஒரு க்ளோஸ்அப் வீடியோ எடுத்தேன். அதை நான் அடிக்கடி பார்த்து ரசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அம்பாளுடைய திருமுகத்தினுடைய அழகு வர்ணிக்க வார்த்தைகள் இல்லை. அவங்களுடைய தலை பின்னல் அழகா இருக்கட்டும், மாலைகள் பாருங்க, இந்த மாதிரி ஜாதி பத்திரி இன்னும் பல அற்புதமான மலர்களை கொண்டு அழகான ஒரு மாலை அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. இந்த அலங்காரங்களும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்க தலையில தாழம்பூவும் தாமரை பூவும் அப்படி ஒரு அழகு கூட்டுற வகையில அமைஞ்சிருந்தது. நீங்க பார்த்துட்டு இருக்கிற அந்த சிவப்பு வண்ணத்துல இருக்கிற பூ தான் ஜாதி பத்திரி. ஏலக்காய் மாலையும் நீங்க பாக்குறீங்க. எவ்வளவு அழகான நேர்த்தியான மாலைகள் கட்டப்பட்டிருக்கு. அவங்களுடைய பாதத்தினுடைய திருவடி அழகு நம்ம பார்த்துட்டே இருக்கலாம். நம்முடைய பிரார்த்தனைகள் எல்லாவற்றையும் நம்ம அன்னை காளிகாம்பாளுடைய காலடியில சேர்க்கலாம். ஸ்ரீ மாதாவாக அன்னையாக நமக்கெல்லாம் அருள்பாலிக்கக்கூடிய காளிகாம்பாளினுடைய திவ்ய தரிசனம் தான் நீங்க பாக்குறீங்க. அவங்களுடைய தோடு அழகு, மூக்குத்தி அழகு, அந்த புல்லக்கு எவ்வளவு நேர்த்தியா அவங்களுடைய தலையில அணிந்திருக்கக்கூடிய அந்த கிரீட அழகு, எல்லாமே சிறப்பா இருந்தது. கண்கொள்ளா காட்சியை உங்களுக்கும் படமாக்கி உங்க கூடயும் ஷேர் பண்ணிக்கணுன்ற ஆசையில தான் இந்த வீடியோவை பார்த்து பார்த்து நான் எடுத்தேன். அவங்களுடைய கழுத்துல அணிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய அணிகலன்கள் எல்லாமே அவ்வளவு அழகா இருந்தது. இப்ப நீங்க பாக்குறது மேடை அலங்காரங்கள் எவ்வளவு அழகா சம்பங்கியில அங்கங்க ரோஸ் எல்லாம் கொடுத்து ஆரஞ்சு, சிவப்புன்னு பல வண்ணங்கள்ல, அதுல பர்பிள் இன்னும் கூடுதல் அழகை கொடுக்கிற வகையிலையும் மஞ்சள், பச்சை, சிவப்பு, வெள்ளைன்னு அவ்வளவு மலர்களால அந்த மேடை அலங்காரங்களை பார்க்கும்போதே இவ்வளவு கூட அழகா ஒரு திருமண ஏற்பாடு மாதிரி அம்பாளுக்கு இத்தனை நேர்த்தியாக ஒரு வீட்டுல பூஜை நடக்குமா அப்படின்னு நமக்கு ஆச்சரியம் வரும். 1000 தாமரை மலர்களை வச்சு பூஜை பண்ணணும்னு இந்த பையனுக்கு அவ்வளவு சிறப்பான ஆசை வந்திருக்கு. அந்த தாமரை மலர்களை ஒரு புடவை நிறைய கொண்டு வந்து அழகா வச்சிருந்த அந்த காட்சி கண்ணுக்குள்ளேயே நிக்குது. அத்தனை மலர்கள்ல என் வாழ்க்கையில நான் ஒரே இடத்துல பார்த்ததே இல்லை அப்படிங்கிற வகையில அந்த தாமரை மலர்கள் இருந்தது. தாமரை மலர்கள் லலிதா சகஸ்ரநாமாவளி திரிசதி அர்ச்சனை நடந்த பிறகு கூட அவ்வளவு மலர்கள் மிச்சம் இருந்தது. அந்த வீட்டுல ஐஸ்வர்யம் எப்படி இருக்குங்கிறதுக்கான அம்பாளுடைய அனுகிரகத்துக்கான அடையாளமா இருந்தது. மல்லிகை மலர்களா இருக்கட்டும், ஒரு ஒரு பூஜைக்கும் ஏற்பாடுகளை சிறப்பா பண்ணியிருக்கிற விதமா இருக்கட்டும், என்னால அந்த நாளை மறக்கவே முடியல. ராகுல் தம்பியினுடைய அந்த பக்தி அவ்வளவு சிறப்பா இருக்கு. பாரத்வாஜேஸ்வரர் கோயில்ல தான் நான் சமீபத்துல சந்திச்சேன். 2 மாத பழக்கத்துல நான் கத்துக்கிட்டது ஏராளம் ஏராளம். நிறைய அம்பாளுடைய லலிதா சகஸ்ரநாமாவளியுடைய விளக்கங்களுக்கு டவுட்ஸ் எல்லாம் கேட்கக்கூடிய வகையிலையும் மகாமேருனா என்ன அப்படிங்கிற தத்துவார்த்த விளக்கங்கள், மகாமேருல அரசாட்சி புரியக்கூடிய லலிதாம்பிகையை பத்தி நிறைய விஷயங்கள் நான் ராகுல் மூலமா தெரிஞ்சுக்கிட்டேன். சமீபத்துல எனக்கு குருவாகவும் மாறி போன ஒரு பையன்தான் அன்புக்குரிய தம்பி ராகுல். யங்ஸ்டர்ஸ் எல்லாம் எப்படி எப்படியோ தங்களுடைய நேரத்தை போக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல அம்பாள் உபாசகரா இருந்து அம்மாவா, தோழியா, சகோதரியா எல்லாமுமாக அம்பாளை உபாசிக்கக்கூடிய ராகுலுடைய குடும்பம் மிக சிறப்பா ஐஸ்வர்யத்தோட இருக்கணும்னு சொல்லி நான் அன்னை மீனாட்சியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். தொடர்ந்து நீங்க பார்த்துட்டே இருங்க அங்க நடக்கக்கூடிய அற்புதமான லலிதா சகஸ்ரநாமாவளி பூஜை எப்படி இருக்குங்கிற காட்சிகளை.
விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வவிக்னோபசாந்தயே. விக்கிரகாம் திரிநயனாம் மாணிக்யமௌலீஸ்புர तारानायकशेखरां स्मितमुखीमापीनवक्षोरुहां पाणिभ्यां परिपूर्णरत्नशतकं रक्तोत्पलं बिभ्रतीं सौम्यां रत्नघटस्थरक्तचरणां ध्यायेत् परामम्बिकाम्। अरुणां करुणातरङ्गिताक्षीं कृतवासाङ्कुशपुष्पबाणचापाम् अणिमादिभिरावृतामयूखैरहमित्येव विभावये भवानीं। ध्यायेत् पद्मासनस्थां विकसितवदनां पद्मपत्रायताक्षीं हेमाभां पीतवस्त्रां करकलितलसद्धेम पद्माम्बराङ्गीं सर्वालङ्कारयुक्तां सततमभयदां भक्तनम्रां भवानीं श्रीविद्यां शान्तमूर्तिं सकलसुरनुतां सर्वसम्पत्प्रदात्रीं सकुङ्कुमविलेपनामलिकचुम्बिकस्तूरिकां समन्तहसिसेक्षणां ससरचापपाशाङ्कुशाम्।
ஓம் வாஞ்சிதார்த்த பிரதாயின்யே நமக. ஓம் அவ்யாச்சார சஞ்ஞாய நமக. ஓம் ஷடர்பாதித ரூபிண்யே நமக. ஓம் அவ்யாஜ கருணாமூர்த்தயே நமக. ஓம் அவ்யாஜ தீபிகாய நமக. ஓம் ஆபாலகோபவிதிதாய நமக. ஓம் சர்வானுகிரக சாசனாய நமக. ஓம் ஸ்ரீ சக்கரராஜநிலையாய நமக. ஓம் ஸ்ரீமத்ரிபுரசுந்தர்யை நமக.
ह्रीं ककाररूपायै नमः। ॐ ऐं ह्रीं श्रीं कल्याण्यै नमः। ॐ ऐं ह्रीं श्रीं कल्याणगुणशालिन्यै नमः। ॐ ऐं ह्रीं श्रीं कल्याणशैलनिलयायै नमः। ॐ ऐं ह्रीं श्रीं कमनीयायै नमः। ॐ ऐं ह्रीं श्रीं
நிறைய பழங்களும் நிறைய பட்சணங்களும் வச்சு காளிகாம்பாளுக்கு மனம் குளிரும்படியான நைவேத்தியம் செய்யப்பட்டது. இந்த பூஜைக்காக உதவி செய்யக்கூடிய பாய்ஸ் எல்லாம் ராகுலுடைய நண்பர்கள்னு நான் நினைச்சேன். அது உண்மையாக இருந்தாலும் கூட அவங்கெல்லாம் எப்படி ஃப்ரெண்ட்ஸ் ஆனாங்க அப்படின்னா, எல்லார் வீட்லேயுமே ஹோம் டெய்டி அப்படிங்கிற வகையில் பஞ்சலோக சிலைகள் வச்சு ஒவ்வொருத்தரும் தங்களுடைய இஷ்ட தெய்வங்களை வழிபடக்கூடியவர்களாக இருக்காங்க. எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பழகி, ஒருத்தர் வீட்டில் ஒரு பூஜைனா இன்னொருத்தர் கலந்துக்கிட்டு இன்னொருத்தர் உதவி பண்ணி, அப்படி நிறைய உதவிகளோட ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யமாக பழகக்கூடிய இவங்களுடைய நட்பு காளிகாம்பாளுடைய அருட்கடாட்சம் பெற்று இன்னும் பல மடங்கு அந்யோன்யம் பெருகணும்னு சொல்லி நான் அன்னை மீனாட்சியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
ஷோடசியாக விளங்கக்கூடிய அன்னைக்கு ஷோடச உபசார பூஜைகள் கண்கொள்ளா காட்சியா இருந்தது. அம்மாவுக்காக யாராவது ஒரு பாட்டு பாடுங்கன்னு சொன்னோன்ன அங்க இருக்கக்கூடிய பெண்கள் என்ன பாடுறாங்கன்னு கேளுங்க. உங்களுக்கும் கூஸ் பம்ப்ஸ் மொமெண்டா இருக்கும்.
இது கற்பூரம், கற்பூரம் அந்த டேபிள்.
தென்மதுரை வாழ் மீனலோசனி தேவி நீயே துணை தென்மதுரை வாழ் மீனலோச்சனி தேவி. தேவன் சுந்தரேசன் சித்தம் கவர் புவன சுந்தரி அம்பா சித்தம் கவர் புவன சுந்தரி அம்பா தேவி நீயே துணை தென்மதுரை வாழ் மீனலோச்சனி தேவி.
கணம் தரும் பூங்குழலார் அபிராமி கடை கண்களே முக்கண்ணிகை தும்பார்க்கு
ஒரு தீங்கு இலையே.
வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, முக்கோன் முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க.
நான்மறை அறங்கள் ஓங்குக, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் போற்றும்.
நம பார்வதி பதையே ஹர மகாதேவா. துணைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாரி கனகத்திரளே போற்றி,
மலையானே போற்றி போற்றி.
ஆனக மதுரை அரசே போற்றி,
குருமணி போற்றி.
உண்ணாமுலை உமையாளோடு உடனாகிய ஒருவன்
பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மன்னார் நனவரில் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவாருமே.
ஓம் ஜெயந்தி மங்கள காளி பத்ரகாளி கபாலினி துர்கா சிவா சிவா தாத்ரி ஸ்வாஹா ஸ்வதா நமோஸ்துதே. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ர்யம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் ராஜாதிராஜாய பிரசன்ன சாகினே நமோ வயம் வை சிரவணாய குர்மஹே சமே காமான் காமகாமாய.
அன்னை காளிகாம்பாளுடைய அருட்கடாட்சம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி.